நாம் இருவரும் சந்தோஷமா இருக்க வேண்டும் அல்லவா?
எப்படி பூந்தேனில் கலந்து
அவே
பொன்வண்டு எழுந்து
சங்கீதம் படிப்பதென்ன, நான் தள்ளாடி நடப்பதென்ன?
ஆயங்கள் ராஜா
அவே
வண்ணமல ரோஜா நான் உனக்காக காத்திருப்பேன்,
உயிரோடு கலந்திருப்பேன்.
போதும் உன்னை கண்டு நான் சிறப்பாய் இந்த பாவையவள் நீ கொண்ட புகழும் நான் கொண்ட பெருமை
என்னாலும் உன்னை கண்டு மயங்கினேன், அது உனக்கும் இல்லை எனக்கும்.
நாளெல்லாம் தொடங்கி ஆடி ஆத்தி, என்ன இது? நன்றாக ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டு தான் நானே அவன் மயக்கம் ஆயிட்டானே. ஓ, ஒருவேளை அந்த என் சக்காலத்தை அம்மனுடைய ஆலயத்தில் அம்மனை தியானித்துக் கொண்டிருக்கிறாளா? இருந்தாலும் இருக்கலாம். சரி, மயக்கம் தெளிந்து கலையரசு என்று என்னை அழைத்தால் விட்டு விடலாம். சுகுணான அந்த என் சக்காலத்தினுடைய பெயரழைத்தால் என்ன செய்கிறேன் பொறுத்திருந்து பார்.
சுகுணா, சுகுணா, சுகுணா,
அட பாவி,
யார் நீ?
நான் தான் கலையரசி.
கலையரசி தான் எப்போது இறந்து விட்டாளே.
இருந்தவள் தான் ஆவியாக வந்திருக்கிறேன்.
அப்படி என்று நான் எங்க இருக்கிறேன் இப்பொழுது?
ஆவி உலகத்தில்
கலையரசி, என்னை விட்டுவிடு கலையரசி. நான் சென்று என்னுடைய மனைவியை பார்க்க வேண்டும். விட்டுவிடு கலையரசி, விட்டுவிடு.
மனைவியை பார்க்க வேண்டுமா?
ஆமா,
என்னை காதலித்தாயே அது பொய்யா? என்னிடத்தில் சத்தியம் செய்து கொடுத்தாயே அது பொய்யா?
நீதான் விதில் வசத்தால் இறந்து விட்டாயே.
நான் விதியின் வசத்தால் இறக்கவில்லை, உன் நாட்டின் தளபதியால் சதியால் இறந்தேன்.
வேற தளபதியாருடைய சதியா?
ஆமா,
கலையரசி, நடந்தது நடந்து முடிந்து விட்டது. என்னை விட்டுவிடு. நான் சென்று என்னுடைய தொட்டு தாலி கட்டிய மனைவி நான் பார்க்க வேண்டும். விட்டுவிடு கலையரசி, விட்டுவிடு.
மனைவியை பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் என்று ஆவலோடு இருக்கிறேன்.
ஆமா, நான் பார்க்கலாம்.
உன்னுடைய மனைவியை நீ பார்க்கலாம், உன்னுடைய மனைவியால் உன்னை பார்க்க முடியாது.
அப்படி என்ன நடந்து விட்டது என்னுடைய மனைவிக்கு?
அவளுடைய இரு பார்வையும் அழித்து விட்டேன்.
அடி பாவி,
நானா?
உன் மீது அதிக ஆசை வைத்திருந்தேனே, எப்போது என்னுடைய மனைவி விழிகளும் அழித்து விட்டாயோ, இனி முதற்கொண்டு உன் மீது ஆசையே கிடையாது. என்னை விட்டுவிடு
ஓ நெஞ்ச தொட்டு சொல்லி ராசா, என் மேலாசை இல்லையா, என் மேலாசை இல்லையா?
ஓ நெஞ்ச தொட்டு சொல்லு என்றாசா, என் மேல் ஆசை இல்லையா, என் மேல் ஆசை இல்லையா,
கலையரசி, என்னை விட்டுவிடு கலையரசி. நான் சென்று மனைவி பார்க்க வேண்டுமே.
ஓ நெஞ்ச தொட்டு சொல்லி ராசா, என் மேலாசை இல்லையா, என் மேலாசை இல்லையா? வானந்தா சாட்சி இருக்கு, பூமியோ சாட்சி இருக்கு, உன் நெஞ்ச தொட்டு சொல்லி ராசா.
என் மேல் ஆசை இல்லையா, என் மேல் ஆசை இல்லையா.
கலையரசி, என்னை விட்டுவிடு.
தண்ணிக்குள்ள முக்குளிச்சி முத்து ஒண்ணு எடுத்ததென்ன?
சுந்தரா, எங்க இருக்கிறாயோ?
பனிச்சிலம்பு சுடையிலே தவறியது விழுந்ததென்ன? கோவிலே சாமி முன்னே வேடிக்கைதான் நடக்குதம்மா, சாமியும் தான் இருக்கையிலே வேடிக்கைதான் நடக்குதம்மா, நல்ல காதலுக்கு இது வாடிக்கைதான்.
உன் நெஞ்ச தொட்டு சொல்லு என்றாசா, என் மேல் ஆசை இல்லையா, என் மேல் ஆசை இல்லையா.
கலையரசி, என்னை விட்டுவிடு கலையரசி.
மேகத்திலே நீர் குடிக்க தண்ணிக்குள்ளே தவிக்குதம்மா, தாகத்திலே சிப்பி ஒண்ணு கண்ணுக்குள்ளே முதல் முகமா, ஆயிரம் பேர் ஊருக்குள்ளே ஆம்பளைங்க இங்கில்லையா, ஆயிரமோ உனக்கில்லையா, எனக்கு அது வழி துணையா, இந்த கேள்விக்கு நீ ஒரு பதில சொல்.
உன் நெஞ்ச தொட்டு சொல்லு என் ராசா, என் மேல் ஆசை இல்லையா, என் மேல் ஆசை இல்லையா?
கலையரசி, என்னை விட்டுவிடு கலையரசி. நான் சென்று மனைவியை பார்க்க வேண்டும். விட்டுவிடு கலையரசி, விட்டுவிடு.
நான் இறுதியாக கேட்கிறேன், முடிவாக கேட்கிறேன், என்னுடன் வாழ முடியுமா முடியாதா?
முடியவே முடியாது.
எனக்கு கிடைக்காத இந்த அழகு, எனக்கு கிடைக்காத இந்த உருவம் வேறு யாருக்கு நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன்.
அழகு உருவம் அதற்காக நான் ஐயோ!
என் இஷ்டத்துக்கு கிடைக்காத நீ குஷ்டபிடிக்க வேண்டும்.